ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீனியர் வீரர் ஒருத்தர் வந்து வெளியில் அனுப்பிட்டு ஒரு யங்ஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகளை கொடுப்பதற்கு இப்போ வந்து சிஎஸ்கே வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்களா. எப்போதுமே சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து டேடிஸ் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க. வயசான பிளேயரு, ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயர்ஸ் தான் ஏலத்தில் வந்து வாங்குவாங்க. அவங்கள வந்து ஃபார்முக்கு வந்து கொண்டு வருவாங்க. இதுவா இதுதான் வந்து dhoniயோட ஸ்டைலாக வந்து இருக்கும். ஆனால் dhoniயே வந்து அவருடைய cricket வாழ்க்கையில் கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்காரு. அநேகமாக இந்த ஐபிஎல் வந்து அவருக்கு கடைசி சீசனாக கூட வந்து இருக்கலாம். அப்போ வந்து தான் சிஎஸ்கே விட்டு வெளில போகிறதுக்கு முன்னாடி டீமை வந்து ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல dhoni வந்து இப்போ வந்து முழு மூச்சா வந்திருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி அப்படிங்கிற ஒரு பிளேயரை, அதுவும் இருபது வயசு தான் ஆகுது, இளம் வீரர், வலதுகை பேட்ஸ்மேன், இவரை எட்டு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன பையனுக்கு இந்த அளவுக்கு பணம் அதிகமாக ஏன் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இவர்கிட்ட ரெண்டு ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்கு. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனு அம்பத்தி ராயுடு என்ன பண்ணாரோ சிஎஸ்கேல அந்த ரோலை இவர் வந்து பண்ணுவார். அதே மாதிரி கேப் பிக் பண்ணி அடிப்பார். ரெய்னா எப்படி வந்து அடிப்பாரோ அதே மாதிரி ஸ்டைலில் வந்து பேட்டிங் ஆடக்கூடியவர், ரைட் ஹேண்டட் ரெய்னா அப்படின்னு இவர் வந்து சொல்றாங்க. அப்ப இவரை வந்து ஃபியூச்சர்ல ஒரு பத்து வருஷத்துக்கு இவரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் சிஎஸ்கே அதிகமான தொகை கொடுத்து இவரை வந்து ஏலத்துல வந்து வாங்கியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா rahane கடந்த சீசன்லலாம் வந்து அதிரடியா வந்து ஆடினாரு. அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு சில போட்டிகளில் மட்டும் rahane ஆட வச்சுட்டு மீதி போட்டிகளில் இந்த இளம் வீரரை வந்து ஆட வச்சு இவருக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுத்து இவரை வந்து உருவாக்க போறாங்களா. அநேகமா rahane வந்து வரப்போற சீசன் தான் அவருக்கு வந்து சிஎஸ்கேல கடைசி சீசனா கூட வந்து இருக்கலாம். ஏன்னா வந்து dhoni போறதுக்கு முன்னாடி யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு டீமை வந்து உருவாக்கி கொடுத்துட்டு போறதுக்கு தான் வந்து திட்டமிட்டு இருக்காங்க. அவருடைய ஸ்டைலுங்கிறது வேற, அதுல அவர் வந்து வயசான பிளேயரா இருந்தா கூட அவங்கள வந்து ஃபார்முக்கு கொண்டு வந்துருவாரு. பட் வந்து அவருக்கு பிற்காலம் வரக்கூடிய கேப்டன்களுக்கு நல்ல டீமை வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுனால rahaneவுக்கு மாற்றா பாத்தீங்கன்னா இந்த யங் பிளேயர் வந்து பயன்படுத்தலாம்னு இருக்காங்களா. நன்றி.